ஸ்ரீ குருப்பியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 139வது தலைப்பு, விஞ்ஞானத்துக்கு கட்டுப்பட்டதல்ல. தொடர்ச்சி. சைக்காலஜிக்கலாக அநேக சாஸ்திர விதிகளை அப்ரிஷியேட் பண்ணலாம் என்கிறார்கள். பால், நெய், தயிர், சாணம், மூத்திரம் எல்லாவற்றாலும் நலன் விளைவிக்கும் பசுவை மாதாவாக பாவிப்பது சைக்காலஜிக்கலி சாட்டிஸ்ஃபையிங், மனோதத்துவப்படி திருப்தி தருவது என்கிறார்கள். அதுவும் வாஸ்தவந்தான். ஆனால் பசுவின் டிவைனிட்டி, தெய்வத்தன்மை சைக்காலஜிக்கு அப்பாற்பட்ட விஷயம். இந்த டிவைனிட்டிக்காகத்தான் அதற்கு முக்கியமாக பூஜை. மற்ற தேசங்களில் உள்ளவர்கள் மாதிரி பால், நெய், தயிர் இவற்றின் பிரயோஜனத்தை தெரிந்து கொண்டது மட்டுமின்றி நம் பூர்வீகர்கள் சாணி, பசுமூத்திரம் இவற்றின் சுத்தி செய்யும் சக்தியையும் தெரிந்து கொண்ட பெருமை ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த ஐந்தையும் பஞ்சகவ்யம், கோ என்றால் பசு, கவ்யம் என்றால் பசு சம்பந்தமுள்ளது, பஞ்சகவ்யம் என்பது பசு சம்பந்தப்பட்ட ஐந்து என்று சேர்த்து ஒருத்தரை சாப்பிடச் சொல்லி அவரை சுத்தி பண்ணுகிற போது அது சரீர சுத்திக்காக, ஃபிசிக்கல் பியூரிட்டிக்காக மட்டுமில்லை, ஆத்ம சுத்திக்காகவே பாபத்தை போக்கி புண்ணியத்தை உண்டு பண்ணுகிற சக்தியும் பஞ்சகவ்யத்துக்கு இருக்கிறது. மந்திரபூர்வமாக அதை பிராச்சனம் பண்ணுவதால், உட்கொள்வதால் இந்த சக்தி இன்னும் விருத்தியாகிறது. புண்ணியாக வாச்சனம் என்று புண்ணிய சம்பந்தப்படுத்தித்தான் பஞ்சகவ்யத்தை வைத்திருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். Physics, chemistry, medical science, psychology எல்லாவற்றிலும் அதிசூக்ஷ்மமான விஷயங்களை தெரிந்து கொண்டிருந்த அந்த பூர்வகால பெரியவர்கள் எந்த லேபரட்டரியும் இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இல்லாமல் இத்தனை ஞானமும் பெற்றார்கள் என்றால் அது எதனால்? ஈஸ்வர பிரசாதமாக அவர்கள் பெற்ற மனோசக்தியால் தான். அவர்களுடைய தபசையும் நியமத்தையும் பார்த்து பகவானே சயின்ஸுகளுக்குள் வராத அநேக விஷயங்களை அவர்களுக்கு தெரிய பண்ணியிருக்கிறான். அவனே அவர்கள் முன் பிரசன்னமாகி தெரியப்படுத்தியிருக்கலாம். அல்லது அவர்களுக்கு இன்ஸ்டிங்டிவாக, உள்ளுணர்ச்சியாக, அல்லது அதற்கு மேலே இன்டியூட்டிவாக உள்ளார்ந்த சத்திய தர்சன சக்தியே இன்ட்யூஷன் என்பது. இந்த உண்மைகள் தெரியும்படி பண்ணியிருக்கலாம். இவற்றையும் பிரயோஜனப்படுத்தி அவர்கள் மேலே மேலே தபோ நியமங்களை அனுஷ்டித்து சித்தி பெற்று இருக்கிறார்கள்.
அவர்கள் சகல ஞானமும் பெற்று சொன்னவற்றில் நவீன விஞ்ஞானம் ஆச்சரியப்படுகிற கருத்துக்கள், அதனால் ஒப்புக்கொள்ள முடியாத கருத்துக்கள் இரண்டுமே இருக்கின்றன. நம் அறிவுக்கு ஏற்றவை, ஏற்காமல் மூடக்கொள்கையாய் தோன்றுகிறவை இரண்டும் இருக்கின்றன. நம்முடைய அறிவு எத்தனையோ ஆராய்ச்சி பண்ணி எவ்வளவோ உபகரணங்களை வைத்துக்கொண்டு கண்டுபிடிப்பதை அந்த பெரியவர்கள் அனாயாசமாக தெரிந்து கொண்டிருப்பதை பார்த்தே நம் அறிவு சக்தியோடு ஈஸ்வர மர்மங்கள் முடிந்துவிடவில்லை என்று அறிவு பெற வேண்டும். அந்த மர்மங்களை தெரிந்து கொண்டவர்கள் சொல்வதில் பலதை மூடநம்பிக்கை என்பதுதான் மூடத்தனம். இது நம்முடைய அல்ப அறிவிடம் நமக்கிருக்கிற மூடநம்பிக்கைதான் என்று தெளிவு பெற வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.